இது வரைக்கும் நம்ம ஷார்ட்ஸில் வந்து குறில் போட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம். நெடில் இன்னும் நம்ம ஸ்டார்ட் பண்ணல. இப்போ நெடில் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஆக்சுவலி இந்த குறில்லாம் வந்து லாங் வீடியோஸில் போட்டு முடிக்கல, இன்ஷால்லா அப்லோட் பண்ணுறேன். நெடில் ஷார்ட்ஸில் பார்த்து ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாமா? நெடிலில் வந்து 3 ரூல்ஸ் இருக்குது. அந்த 3 ரூல்ஸ் வந்து நம்ம ஒன்று ஒன்றா சொல்லலாம். நிறைய கன்ஃபியூஷனாக இருக்கும். எஸ்என்எம் குரானில் ஏன்னா டீட்டெயிலாக கொடுக்கல. நூறானி காய்தால அப்படி இல்லை. இதற்கு பேர் வந்து மத்தா. மத்து கிடையாது. மத்துன்னா இந்த மாதிரி இழுத்து கோடு போட்டிருப்பாங்க, அதுதான் மத்து. இதுக்கு பேர் வந்து மத்தா. மத்தால 3 வெரைட்டிஸ் இருக்குது. அலிஃபே மத்தா, யாயே மத்தா, வாவே மத்தா. 3 ரூல். 3 ரூலும் வந்து போக போக இன்ஷால்லா நான் வந்து உங்களுக்கு ஒன்று ஒன்றா சொல்லிகிட்டே வரேன். இப்போ வந்து எப்படி நீட்டு ஓதுறது அப்படின்றத பார்க்கலாமா? இந்த ஒரு வரிசையை மட்டும் பார்க்கலாம். பா ஜபர் பா அப்படி ஓதுறோமா? குரில். பா அலிஃப் ஜபர் பா, கொஞ்சம் இழுத்தா போதும். அதாவது தமிழில் அ க்கும் ஆக்கும் இருக்கிற வித்தியாசம் காட்டினா மட்டும் போதும். அதற்குன்னு பா அலிஃப் ஜபர் பா அந்த மாதிரியெல்லாம் ஓத தேவையில்லை. பக்கும் பாக்கும் எப்படி வந்து அக்கும் ஆக்கும் சும்மா ஒரு செகண்ட் வித்தியாசம் நம்ம காட்டுறோமோ அதே மாதிரி என்ன எழுதியிருப்பாங்க அப்படின்னா புக்ஸில் எக்ஸ்பிளனேஷனில் ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும் அப்படின்னு சொல்லி எழுதியிருப்பாங்க. ப ஜபர் பா, குரல். பா அலிஃப் ஜபர் பா. அலிஃபே மத்தா. இதற்கு பேர் வந்து அலிஃபே மத்தா. அலிஃப் வந்து எம்டியாக வரும், முன்னாடி இருக்கிற லெட்டருக்கு ஜபர் வரும். ஜபர் வந்துட்டு அலிஃப் எம்டியாக வரும். அலிஃப் எம்டியாக வந்தால் மட்டும்தான் அலிஃப் சொல்லணும்னு நம்ம நிறையா சொல்லியிருக்கோமா? எம்டி அலிஃப். பா அலிஃப் ஜபர் பா, இதற்கு பேர் அலிஃபே மத்தா. தா அலிஃப் ஜபர் தா, அலிஃபே மத்தா. ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். சா அலிஃப் ஜபர் சா, அலிஃபே மத்தா. ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். ஜீம் அலிஃப் ஜபர் ஜா, ஹா அலிஃப் ஜபர் ஹா, ஹா ஹுருஃபே முஸ்தாலியா இல்லையா? ஹா அலிஃப் ஜபர் ஹா, தால் அலிஃப் ஜபர் தா, ஜால் அலிஃப் ஜபர் ஜா. ராக்கு ஜபர் வந்திருக்கு பாருங்க. ரா அலிஃப் ஜபர் ரா, மீம் அலிஃப் ஜபர் மா. இது எல்லாமே வந்து நம்ம ஒரு அலிஃப்க்கு நிகராக நீட்டி ஓதணும். இதை தவிர என்னென்னா இது அலிஃபே மட்டும் கிடையாது, வெறும் ஹர்க்கத் தான். ஹர்க்கத்தை நம்ம வந்து நீட்டக்கூடாது, மத்தாக்களை தான் நம்ம வந்து நீட்டி ஓதுறோம். இதில் அவ்வளோவா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்க மாட்டாங்க எஸ்என்எம் குரானில். நிறைய நான் ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருப்பேன், லாங் வீடியோஸ்லேயும் சொல்லியிருப்பேன். நூறானி காய்தா படிக்கும்போது உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக புரியும் இன்ஷால்லா. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா டீட்டெயில்ஸும் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன்.